السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி என்று உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கிக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, வலைத்தளங்களில் கண்ட ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது என்னவென்றால், கேரளாவில் இருக்கக்கூடிய மலப்புரத்தில் இருக்கக்கூடிய திருவளங்கோடு என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அன்வர் சாதாத் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய தோழர், அவர் மரம் ஏறக்கூடிய தொழிலை செய்து கொண்டு வந்தார். ஒரு நாள் மரம் ஏற வேண்டும் என்று சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட அவர் ஒரு மாமரத்தில் மாம்பழங்களை பறிப்பதற்காக ஏறுகிறார். மாம்பழங்களை பறித்து கீழே போடுகிற பொழுது தன்னுடைய குழந்தை அந்த மாம்பழங்களை எடுத்து சேகரித்துக் கொண்டே இருக்கிறார். திடீரென்று பார்த்தால் அந்த மாமரத்திலிருந்து ஒன்னரை பவன் தங்க வளையல் ஒன்று கீழே விழுகிறது. மாம்பழத்தை பொறுக்கிக் கொண்டிருந்த அந்த குழந்தை ஒன்னரை பவன் தங்கம் வளையல் கீழே விழுகிறது என்று சொல்லி எடுத்து வைத்துக் கொண்டு தந்தை மாமரத்திலிருந்து கீழே இறங்கியவுடன் தன் தந்தையிடத்தில் இந்த வளையலை கொடுத்தார். அப்பா, நீங்கள் மரம் ஏறிய பொழுது மாம்பழத்தோடு சேர்ந்து இந்த ஒன்னரை பவன் தங்கை தங்கம் வளையல் கீழே கிடந்தது, கீழே விழுந்தது, இதோ வைத்துக் கொள்ளுங்கள் என்று தந்தையிடத்தில் கொடுக்க, அன்வர் சாதாத் அவருடைய கோலமே ஒரு இஸ்லாம் இஸ்லாமிய முஸ்லிமுடைய அடையாளம் முழுதுமாக இருக்கிறார். அவர் இது ஒன்னரை பவன் தங்கம் நம்முடைய இல்லையே என்று சொல்லிவிட்டு அவர் விசாரிக்கிறார். விசாரித்தால் ஒரு செய்தி வருகிறது. ஹரிதா என்று சொல்லக்கூடிய ஒரு மாற்று மத சகோதரி அவர் துவைத்துக் கொண்டிருக்கிற பொழுது, பொதுவாக பொம்பளைங்க துவைக்கும் போது சோப்பு தண்ணி எல்லாம் கையில் பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் வடை லூஸாக இருந்தால் கலந்து போயிடும். அது கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் நம்ம தண்ணி போகிற காவால போய் விழுந்துச்சு வச்சுங்களேன், அது ரொம்ப சுத்தமாக வீணாக போயிடும். அப்படி கலருகிற பொழுது அந்த பெண்மணி என்ன செய்கிறார் என்று சொன்னால், தான் அணிந்திருந்த வளையலை கலட்டி ஒரு இடத்தில் வைத்துவிட்டு துவைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு காகம் ஒன்று வந்தது. கண்ணுக்கு பளபளவென்று தெரிந்தவுடன் அந்த ஒன்னரை பவுன் தங்க நகையை வளையலை தூக்கி கொண்டு ஓடிவிட்டது. இந்த பெண்மணி துரத்துகிறாள், கதறுகிறாள், கத்துகிறாள். ஆனால் அந்த காகம் விடுமா? அது ஏதோ தின்பண்டம் என்று நினைத்துக் கொண்டு எடுத்து சென்று விட்டது. இப்போ காக்கட்டு ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, அது தின்பண்டம் இல்லைன்னு வச்சுங்களேன், கூடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக ஆக்கி போடணும். நீங்க பார்க்கணும்ல, ஒரு சின்ன கூடு குச்சி இருந்தா, ஒரு கம்பி இருந்தா, அது கொண்டு கா கூடு சேர்க்கறதுக்கு கணிச்சு அப்படின்னா தூக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி இந்த வளையல் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, மாமரத்து மேலே கொண்டு போய் வச்சு அது வேடிக்கை காமிச்சா திங்கிற பண்டம் இல்லைன்னு ஒன்று அது போயிடுச்சு.
இப்போ அவங்க அந்த பெண்மணி தேடுகிறாள் தேடுகிறாள் கிடைக்கல. எந்த அளவுக்கு அப்படின்னா மூணு மாசம் கழிஞ்சிருச்சு. சரி நமக்கு அவ்வளவுதான், அந்த காக்கைக்கு கொடுத்து வச்சிருக்கும் போல தெரியுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசாம விட்டுட்டாங்க. இது இதை விட ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு தங்க கடையில போய் ஒரு காக்கை போய் தங்கத்தை எடுத்து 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 ஒரு மரத்துல போய் கூடு கட்டி அந்த கூடுல முட்டையும் வச்சிருச்சு. இப்ப தங்க கடைக்காரன் தெரிஞ்சு போச்சு, இங்க வந்து தங்கத்துல கூடு கட்டி காக்கை முட்டை வச்சிருக்குன்னு சொல்லி. அவன் ரொம்ப நல்லவனா இருப்பான் போல தெரியுது. அந்த எங்க கூடு கட்டிச்சோ அந்த இடத்துல ஒரு காவலாளியை போட்டு அந்த முட்டையில குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் காவலாளியை வச்சு குஞ்சு பொறிச்ச பிறகு அவன் என்ன அந்த தங்க கூட்டை எடுத்துட்டு போனான்னு சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தோம். ஆனா இங்க என்ன அப்படின்னா தொலைஞ்சு போச்சு, அந்த அம்மாவுக்கு நம்ம கிடைக்காத முடிவாகி போச்சு, போனதும் போச்சு, மூணு மாசம் ஆகி போச்சு. அந்த தங்க நகை யார்கிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னா அன்வர் சாதாத் அப்படிங்கிற ஒரு ஆள்கிட்ட கிடைச்சிருக்கு. இன்னைக்குள்ள நிலைமை எப்படிப்பட்ட நிலைமை தெரியுமாங்க? போயிட்டே இருக்கிறீங்க, ஒரு கஷ்டப்பட்டவன் ஐநூறுரூவா வச்சு இன்னைக்கு சாமான் வாங்கிட்டு வரலான்னு போவான். அந்த காசு கீழே விழுந்துருச்சு வச்சுங்களேன், பின்னால போறவருக்கு தெரியும், முன்னால போறவங்க காசை கீழே போட்டுருக்கான்னு தெரியும். ஆனா இவர் என்ன செய்வார் அப்படின்னா நேரா போய் காசுக்கு மேல நின்றுக்குவார். நின்றுட்டு அப்படியே கீழே பார்க்குற மாதிரி சுத்தி உந்தி பார்ப்பார். போறவன் போட்டவன் முன்னால போறான்னு தெரியும், ஆனா இருந்தாலும் புரிஞ்சு எடுத்தா பின்னால எவனா பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு மேல போய் நின்றுவார். அப்படியே திரு திரு பார்ப்பார். பார்த்து நினைச்சுவார் அப்படின்னா ஒரு பேனாவை தூக்கி கீழே போற போட்டு அந்த பேனாவை காசு தூக்கி நினைச்சுவார், பாக்கெட் வச்சுட்டு போயிடுவார். நல்ல வேலை அல்லாஹ் இன்னைக்கு ஐநூறு ரூபா நமக்கு லாபத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சந்தோஷப்பட்டு போகக்கூடிய இந்த காலம். ஐநூறு ரூபாய்க்கு ஒன்னரை பவுன் தங்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபா கிட்ட ஆகி போச்சு. அன்வர் சாதாத்து மறையேறக்கூடிய ஒரு தொழிலாளி, அது ஒரு முஸ்லீம் தொழிலாளி பார்க்கிற நம்முடைய நம்முடைய தங்கம் இல்லையே, இது நமக்கு சொந்தம் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இதை விசாரிக்கிறார். விசாரிச்சா ஹரிதாங்கிற பெண்ணுடைய நகை அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே ஹரிதாங்கர் யாருன்னு தெரியல. அவர் என்ன செய்யறார், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நூலகத்துல போய் எழுதி வைக்கிறார், இந்த மாதிரி ஒரு தங்கம் ஒன்று ஒன்றரை பவுனு கிடைச்சிருக்குது, அது யாருதான் அவங்க வந்து அடையாளம் சொல்லி வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு அட்ரஸ் கொடுத்து போன் நம்பர் எழுதி வச்சுட்டாங்க. அங்க பார்த்தா மக்கள் வரும்போது படிப்பாங்களா இல்லையா? ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால பரபரப்பாக பேசப்பட்ட ஒன்னரை பவுன் நகையை காணா அந்த ஹரிதாட்ட போய் எம்மா எம்மா அந்த ஒரு நூலகத்துல எழுதி போட்டு ஒன்றரை பவுன் தங்க வளையல் கிடைச்சிருக்குதான், அவங்க நம்பர் இதுவும் போய் பார்த்துக்கோ அப்படின்னு உடனே அவங்க வந்து பார்த்து போன் அடிச்சு கூப்பிட்டா இந்த அன்வர் சாதா ஒன்றரை பவுனை கொண்டு வந்து அந்த அம்மாட்ட ஒப்படைக்கிறார் அப்படின்னா நல்லா யோசிச்சு பார்க்கணும் அருமையான மக்களே.
இந்த பொருள் கீழே கிடந்த பொருள் தான் நினைச்சா அவரு எடுத்து சாப்பிட்டு இருக்கலாம். ஒன்னே கால் லட்சங்கிறது சாதாரண விஷயமா? அது மட்டும் இல்லாம ஒரு மரம் ஏறக்கூடிய தொழிலாளி அப்படின்னா அன்றாட கூலிக்காரர் தான் இருப்பார். கூலி பணக்காரர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூலிக்காரங்க கூலி கொடுத்து மரத்தில் ஏற சொன்னா கூட ஏற மாட்டான். இன்னைக்கெல்லாம் தென்னை மரமே இல்லையே, வளர்ந்து போன தென்னை மரத்துல இன்னைக்கு குட்டு மரம் ஆக்கிக்கிட்டாங்க. வளர்ந்து போன மரம் பல வருஷம் நிச்சயம் முளைச்ச தேங்காய் ப- பறிக்கிறதுக்குள்ள அவனை ஏற்றி இறங்குறதுக்குள்ள தேங்காய் இறக்கினா என்ன காசு வருமோ அவனை ஏற்றுறதுக்கு அவ்வளோ காசு கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதனால மரமான குட்டை மரம் ஆறு மாசத்துல தேங்காய் வ- தரக்கூடிய மரமா இன்னைக்கு எரிஞ்சிட்டோம். கொட்டி கொட்டி எடுத்தா ம- தேங்காய் பறிச்சுறாங்க அளவுக்கு இன்னைக்கு மரத்தை ஷார்ட்டாக்கிட்டாங்க. ஆனா இந்த மரத்தொழிலாளி அந்த நகை போய் கொடுக்குறாரு அப்படின்னா இவருக்கு வந்த பண்பாடு என்ன, இவருக்கு எப்படி இந்த செய்தி தெரிஞ்சிச்சு அப்படின்னா சல்லல்லாஹு எல்லாத்தையும் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு அனாதையா கடந்து கடந்துச்சு அப்படின்னா அந்த பொருளை என்ன செய்யணும், நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அதனுடைய அந்த பொருள் யாரு பொருள் தேடி பார்க்கணும். அப்படி தேடி பார்த்து யாரும் கிடைக்கல அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க அதை பாதுகாத்து வச்சிருக்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் பாதுகாத்து வச்சிருக்கணும். ஒரு வருஷத்துக்கு பிறகு யாரும் வரல, யாரும் கேட்கல அப்படின்னா நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி ஒருவேளை பயன்படுத்துவதை பார்த்துவிட்டு பொருள்காரர் வந்து கேட்டார் வச்சுக்கங்களேன், அந்த பொருளை ஒப்படைக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. பெருமாள் சொல்றாங்க, அரிஃப் விஆஹா வ இஃபாசஹா சும்ம அர்ரிஃபா சனத்தன் சும்ம இஸ்தம்தா பிஹா ஃபஇன் ஜாஅ ரப்புஹா ஃபஅத்தாஹா இலைஹி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பொருளை பாதுகாத்து வைங்க, ஒரு வருஷம் வரைக்கும் பாதுகாத்து வச்சுக்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் யாரும் கேட்கல அப்படின்னா அந்த பொருளை நீங்க என்ன செய்யலாம், அனுபவிச்சுக்கலாம். ஒருவேளை அனுபவிக்கக்கூடிய நேரத்தில் பொருள்காரர் வந்து இது என் பொருள் தாங்க அடையாளம் சொல்லி கேட்டாருன்னா அந்த பொருளை கொடுக்கணுமே தவிர நாம இல்ல இல்ல இது என் பொருள் தான் சொல்லி கூடாது, வாதம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சுஹைல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாலிக்க இப்படி காணாமல் போன ஒரு பொருள் கிடைக்கப்பட்டால் அதை நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க ஒரு வருஷம் வரைக்கும் இது யாரு பொருள்பா யாரு பொருள்பா யாராவது காணாம நான் நினைச்சணும் நீங்க விசாரிக்கணும். பயிலம் தாரி நீங்க விசாரிச்சு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஃபஹியலக்க அது உங்களுக்கு சொந்தமானது, அல்லாஹ் பொருள் தான் செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தாங்க. அதே நேரத்தில் நாலு பொருட்களில் நீங்கள் அது ரசூலுல்லாஹ் நீங்க அனுபவிக்கிறதுக்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா ஃபில் அசா, குச்சி. ஒரு குச்சி ஒரு நல்ல தடி கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த தடி வந்து நீங்க வந்து பாதுகாத்து தேட வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது கேட்டா கொடுத்துடலாம், இல்லைன்னா நீங்க அப்பவுமே வச்சுங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
சவுத் சவுத் அப்படின்னு அந்த சாட்டை, அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது போன்ற கயிறு, இது போன்ற சின்ன சின்ன பொருட்கள் கிடைத்தால் அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு நம்ம போறோம், ஒரு கிலோ ஆப்பிள் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இந்த ஆப்பிள் வந்து ஒரு வருஷம் வைக்க முடியுமா? வச்சா வீட்டுக்குள்ள நாத்தம் அடிக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ இந்த பொருளை என்ன செய்யலாம் அப்படின்னா, உடனுக்குடன் கெட்டு போற பொருளாக இருந்தா நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை வச்சு ஆப்பிள் வச்சு தேடி வர்றாரு, அப்பா இரநூறு ரூபாய்க்கு ஆப்பிள் வாங்கி வச்சப்பா, அது ஆஸ்பத்திரியில் நோயாளியா இருக்கிறாரு, அந்த ஆப்பிளை காணாம பார்த்து என்னன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு பொருளை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி மார்க்க நமக்கு சொல்லித்தரு. அப்ப அழிகிற பொருள், நாசமா போகக்கூடிய பொருள், கெட்டு போகக்கூடிய பொருளா இருந்தா அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உரியவர் கேட்டால் அதனுடைய காசுகளை கொடுத்து விடலாம். இந்த பொருட்களை வருஷம் அளவு நினைச்ச வேண்டியதில்லை, நம்ம காத்திருக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் தங்கம், வெள்ளி போன்ற கெடாத பொருட்களாக இருந்தால் அந்த பொருட்களை நாம் தேடி சென்று கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு கட்டத்தில் வர்றாங்க. வருகிற பொழுது பேரிச்சம்பழம் ஒன்று கீழே கிடக்குது. அதை எடுத்துக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லவ்லா அன்னி அஹாப் அன் தக்கூன மின சதகத்தி லா அக்கல் துஹா. எனக்கும் என் குடும்பத்திற்கும் தர்மம் சாப்பிட்றது அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், தர்ம பொருளை ஹராமாக்கி இருக்கிறான். இது மட்டும் தர்மத்தை அல்லாஹ் ஹலாலாக்கியிருந்தான்னு வச்சுக்கலேன், இந்த பேரிச்ச பழத்தை நான் சாப்பிட்டுருப்பேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. விளங்குதா உங்களுக்கு? உதாரணத்துக்கு பள்ளிக்கு வரோம், ஒரு வாழைப்பழம் ஒரு கிடக்குன்னு வச்சுக்கலேன், இந்த வாழைப்பழத்தை கேட்பாரு இருக்கு, எல்லா மக்களும் வர்றாங்க, பார்க்குறாங்க, போறாங்க. ஆனால் அந்த பழத்தை யாரும் எடுக்கலை. நம்ம நம்ம பசிக்குது, அந்த பழத்தை எடுத்து சாப்பிடலாம்னா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அதை வந்து ஒரு வருஷத்துல வைக்க முடியாது, கெட்டு போயிடும், வீணா போயிடும், யாருக்கும் இல்லாமல் போயிடக்கூடாதுனால அழுகிற பொருளாக இருந்தால் அந்த பொருளை சாப்பிட்டுக் கொள்ளலாம். அழுகாத பொருளாக இருந்தால் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம அதை தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு கப்பல் உட்காரக்கூடாது. சில பேர் பாதுகாக்கிற பேர்ல நல்ல ஒரு பீரோ போட்டு ஒடிச்சு வச்சுக்கிட்டு சத்தம் போடாம கொண்டாடிட்ட யார்ட்டையும் சொல்லிடாத, மகள்கிட்ட நீ யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்படி ஒரு பொருள் கிடைச்சிருக்குப்பா, அந்த பொருள் யாருக்கு பொருள் தெரியலப்பா அப்படின்னு நினைச்சு மக்கள்கிட்ட ஏலான் பண்ணணும், அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சோம் யாரும் என் பொருள் என்று கேட்கவில்லை என்றால் நம்ம என்ன செய்யணும்? அந்த பொருளை ஒரு வருஷத்துக்கு பிறகு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஹரிதா என்கிற பெண்மணி தான் வாங்கிய நகை சீட்டையும் அந்த நகை அணிந்திருந்த போட்டோ எடுத்திருப்பாங்களா இல்லையா, அந்த போட்டோவை காமிச்சு, பாய் அன்வர் பாய் பாருங்க, இது நகை தான் பாருங்க, அடையாள சீட்டு அப்படின்னு சொல்லி காமிச்ச உடனே அன்வர் சாதாத் கொடுத்திருக்கிறார் என்கிற செய்தி வலைதளங்கள் பரவியது மட்டுமல்ல, ஒரு இஸ்லாமியன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு அடையாளத்தை உலகமெல்லாம் இன்றைக்கு பார்த்து இன்றைக்கு பெருமைப்படக்கூடிய அளவிற்கு நிகழ்வு நடந்திருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக நடக்க வேண்டும், அதுதான் நாளை மறுமை எனக்கு பெருமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காமித்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உண்மையான முஸ்லிமாக வாழக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.